ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டான். இறைவன் அவனை சந்திக்கிறார். இது பகவத்கீதையில் வருகின்ற மிக முக்கியமான ஒரு ஸ்லோகத்தில் தரப்பட்ட செய்தி. இறைவன் அவனுக்கு முன்னால் வருகிறார். அவர் கையில் ஒரு பெட்டி இருக்கிறது. அந்த பெட்டியில் இருப்பது தன் முன்னால் நிற்கக்கூடிய அந்த மனிதனுக்கு உரியது. பெட்டியுடன் தனக்கு முன்னால் வரக்கூடிய இறைவனை பார்த்து அந்த மனிதன் கேட்கிறான், அதற்குள் இருப்பது என்னுடையதா? இறைவன் சொன்னார், ஆம், உன்னுடையது. என்ன இருக்கிறது அந்த பெட்டிக்குள்? என் மனைவி மக்களினுடைய அன்பு இருக்கிறதா? இல்லை, அது உலகத்திலேயே தரப்பட்டது. என் கல்வி இருக்கிறதா? என் புத்தி இருக்கிறதா? இல்லை, அதுவும் நீ உலகத்திலேயே விட்டு விட்டாய். நான் சேர்த்த தர்மம் இருக்கிறதா? அதற்குள் அறம் இருக்கிறதா? இல்லை, அது எல்லாம் கணக்கில் வந்துவிட்டது. என் ஆன்மாவை அந்த பெட்டிக்குள் வைத்திருக்கிறாயா இறைவா? கிடையாது, அது என்னிடத்தில் வந்து சேர்ந்து விட்டது. என் நண்பர்கள், என் கடன், நான் செய்த பாவங்களை வைத்திருக்கிறாயா? இல்லை, எல்லாவற்றிற்கும் கணக்கு பார்த்தாகிவிட்டது. அப்படி என்றால் என்னுடையது என்று உன் கையில் வைத்திருக்கிறாயே, அந்த பெட்டியில் என்ன இருக்கிறது என்று அந்த மனிதன் கேட்டபொழுது இறைவன் பதில் சொன்னான், உனக்காக என்று நான் அளித்த காலத்தின் மணித்துளிகளை நான் இந்த பெட்டியில் வைத்திருக்கிறேன் என்று சொன்னான். இந்த உலகத்தில் இறைவன் நமக்கு என்று தருவது, நம் ஒவ்வொருவருக்கும் என்று தருவது காலம் மட்டும்தான். அந்த காலத்தை நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அப்படி நம்முடைய வாழ்க்கையின் ஏற்றமும் தாழ்ச்சியும் நிகழ்கிறது.